இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
ஏன்னா எங்க பேசினாலும் உங்களுக்கு அந்த லைன்ல நீங்க வந்துடுறீங்க. ஒரு அரசியல்வாதியா கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறிட்டு வருவீங்க.
அது நீங்கள் அதை அதை நான் வெளிப்படையாக நான் சொல்லிடுறேன். நான்
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பேன், இதாக இருப்பேன். காலேஜ் லயோலா காலேஜில் போய் பிகாம் சேர்றேன் நான். அப்போ தான் கொஞ்சம் இந்த சேட்டைகள், அந்த வாள் கொம்புலாம் முளைக்குது. அந்த காலேஜ் பிகாம் மூணு வருஷம் முடிக்கும் போது அந்த உச்சத்துக்கு போயிடுறேன். ஒரு எம்பிஏ சேரும்போது அங்கே தான் முழு அவதாரம். இந்த சில நேரங்கள் அடிச்சிருக்கேன் நான், அவன் கோஆப்ரேட் பண்ணாத போது அடிச்சிருக்கேன். அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. அது விளையாட்டு, விளையாட்டை அவன் ரசித்து செஞ்சு இது பண்ணி பண்ணியிருக்கோம். அந்த இது வரும்போது தான் யாருக்கிட்டையும் தோக்கக்கூடாது, ஒன்று எனக்காண்டி, இன்னொன்று வந்து அவனுக்கு ஒரு ஈகோ, நான் நம்பர் ஒன்னாக இருக்கேன்னு சொல்லுவோம். அந்த ப்ரெஷர் பற்றி அவனால் ஹேண்டில் பண்ண முடியல. ஒரு நர்வஸ் பிரேக் டவுன் ஆயிடுது. அவனுடைய பர்சனாலிட்டியே ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர். இந்த ப்ரெஷர்னால ஒரு இன்ட்ரோவர்ட்டை மாறிடுறான். அவன் மாறி ஒரு ஷெல்குள்ளே போயிடுறான். எனக்கே அவனுடைய எல்லாமே வந்து ஒரு அரசியலில் வர்றதை பொறுத்த வரைக்கும்னா எனக்கு எந்த அளவுக்கு ஒரு விருப்பம் இல்லையோ அதே விருப்பம் அவருக்கும் இல்லை, அவருக்கு அவருக்கும் கிடையாது. அவர் ஒரு ஒரு இப்போ என்னென்னா இப்போ சமீப காலங்களில் துரை இதுக்கு போய் இவ்வளோ ஒரு பாது கட்சிக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிருக்கு. பல நம்ம துயரங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது. அவன் வந்து இந்த நேரத்தில் சோதனையான காலகட்டத்தில், இப்போ சோதனையான சோதனையான காலகட்டம் தான் இது, ஒன்றும் நாங்கள் பெருசாக இதாக இல்லை. இந்த காலகட்டத்தில் அவனுடைய வருகையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்கியிருக்குங்கிற அவர் நினைக்கிறார்.
அப்போ உங்களுடைய குடும்பத்துல எவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு இருந்தது, இதுக்கு சப்போர்ட் இருந்தது?
எங்கள் வீட்டப்பா எது சொன்னாலும் சரின்னு சொல்லுவாங்க.
கொடுத்து வச்சவங்க.
இல்லை இல்லை அவங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அது அவங்கள சொல்லணும். அவங்க பொறுத்த வரைக்கும் என்ன எதுனா அவங்க இது பண்ண மாட்டாங்க. பசங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்க ரெண்டு பேருமே ஆ நான் கொடுத்து வச்சேன் ஓகே, அது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இல்ல, நீங்க கொடுத்து வச்சவங்கன்னு.
அவங்க என்னென்னா அவங்க நான் எது முடிவெடுத்தாலும் அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் என்ன இது இருந்ததுன்னா இது ஒரு என்ன அவங்க என்னுடைய மனைவி மாத்திரம் கிடையாது, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கூட பிறந்தவங்க எல்லாருக்கும் என்னென்னா என்னுடைய நண்பர்கள் சில பேர், அவங்க எல்லாருன்னா துரை வந்து ஒரு அவனுடைய இதே வேற மாதிரி இருக்குமே, அவனுக்கு அரசியல் பொறுத்த வரைக்கும் சங்கடப்பட வேண்டியது இருக்குமே, இவ்வளோ பிரச்சனை பண்ண பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குமே, எதுக்கு இது சங்கடப்படணும், எதுக்கு இது பண்ணணும், அப்பா கஷ்டப்பட்டார், அவருக்கு வேறு அவருடைய வாழ்க்கை வேறு போராட்ட வாழ்க்கை. அவருக்கு வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து அரசியல் தாக்கம் இருந்தது, அந்த திராவிட இயக்க கொள்கை. ஆனால் துரைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து இந்த அரசியலில் போய் எப்படி இது பண்ண போகிறான், ப்ளஸ் இவ்வளோ சங்கடங்களை சந்திக்கணுமா, நம்ம இந்த குடும்பமாக எவ்வளோ சந்த சோதனைகள் சந்திச்சிருக்கணும், எவ்வளோ சோதனைகள் சங்கடங்கள் சந்திச்சிருக்கிறோம், மறுபடியும் நமக்கு தேவையாது அப்படின்னு சொல்லி எதுக்கு அடுத்தவங்களுக்காண்டி, அடுத்தவங்களாம் கட்சிக்காண்டி கட்சிக்காண்டி ஏன் இவர் போய் இதில் போய் உள்ளே போகணும் அங்கிற ஒரு இது நிலைப்பாடு எல்லாருக்கிட்டையும் இருந்தது. அம்மாவுக்கு அம்மாக்கெல்லாம் ரொம்ப இருந்தது.
துரையெல்லாம் வேண்டாம் வேண்டாம், சங்கடப்பட வேண்டாம், ஐயோ அப்பாவோட போயிட்டோங்கிறது அம்மாவுக்கு இருந்தது.
இப்போ உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து உங்க மனைவி, ஆஹ் குழந்தைங்க கிட்ட இருந்து என்ன ஃபீட்பேக் வருது?
பெருமைப்படுறாங்க, ரொம்ப பெருமைப்படுறாங்க. அது அப்பாவே, அதாவது முக்கியமாக சொன்னால் அப்பா பெருமைப்படுறது தான். சில விஷயங்கள்லாம் இப்போ சமீபத்தில் சிலதெல்லாம் வந்து ரொம்ப பெருமைப்பட்டார். நான் சொன்னேன், இது நீங்கள் அவர் சொல்லும்போது சொன்னேன், அது எல்லாம் உங்கள் பேர் பின்னாடி, என் பேர் பின்னாடி வைகோங்கிறது இருக்குது, அதை வச்சு நான் சிலதெல்லாம் சா நான் சாதிக்கிறேன் செய்கிறேன். தனி அந்த அந்த துரைங்கிறது கிடையாது, பின்னாடி இந்த பேர் இருக்குது. அந்த பேருக்கு வந்து நான் சில முயற்சிகள் எடுக்கும்போது அது வெற்றி அடையுது அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு கடமை, ஒரு கடமையை நம்ம எடுத்துட்டோம், அந்த கடமையின்படி நம்ம செயல்படுறோம், அவ்வளோதான்.
ஏன்னா எங்க பேசினாலும் உங்களுக்கு அந்த லைன்ல நீங்க வந்துடுறீங்க. ஒரு அரசியல்வாதியா கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறிட்டு வருவீங்க.
அது நீங்கள் அதை இன்ஃப அதை நான் வெளிப்படையாக நான் சொல்லிடுறேன். நான் அரசியலில் பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை அடையிறதுக்காண்டி பல சமரசங்களை செய்ய வேண்டியது இருக்குது. அது நல்ல மனிதர்களே அதை செய்ய வேண்டியது இருக்குது. அந்த சமரசங்கள் எங்கள் ஐயாவும் செஞ்சுருக்கிறார். அவர் அரசியல்வாதி. நான் இனியும் அந்த கட்சியில் ஒரு பொறுப்பு வந்திருக்க, கடமை உணர்ச்சியோடு செயல்படுறேன், இந்த கட்சிக்கு ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும், அந்த ஒரு வைராகியம் எனக்கு இருக்குது, அதை செய்யணும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் எந்த காரணத்துக்காண்டி அரசியலை நான் எதிர்த்தனோ, அரசியல் எனக்கு பிடிக்கலையோ, அதிகார வர்க்கத்தை எனக்கு பிடிக்கல, என்ன பல காரணங்கள் இருக்குது எனக்கு அந்த அந்த அது வந்து பொறுத்த வரைக்கும் அதே அந்த காரணங்களை நானுமே அதை சமரச அடைய வேண்டிய இது பார்க்கும்போது அப்பப்போ எனக்கு ஒரு மனசில் ஒரு வேதனையும் ஒரு ஏமாற்றமும் அது வரதான் செய்யுது, அது வருது. பட் ஆனால் அது சில பேர் என்ன சொல்ல, நாளையில சரியாயிரும், நீங்கள் பழகிடுவீங்க, பழக்கப்பட்டுருவீங்கன்னு சொல்கிறாங்க. But there is a fine line I shouldn't cross. சமரசங்கள் இருக்க வேண்டியதான், பட் அது அது ஒரு எல்லை மீறி போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான்
இல்ல, நீ என்னவா ஆகணும்னு நீங்க நினைச்சீங்க? எந்த ப்ரொஃபஷன்ல போகணும்னு சின்ன வயசுல நினைச்சு ஒரு ஒரு ஆம்பிஷன் இருந்திருக்கும்ல?
நான் சின்ன இல்லை சின்ன வயசில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எனக்கு ஒரு ஒரு வேட்கை என்னென்னா, அப்பா வந்து சொல்லுவாங்க, நம்ம தாத்தா வந்து அந்த காலத்தில் வந்து நாங்கள் பெரிய ஒரு நிலச்சுமந்தார் குடும்பம் தாங்க. அந்த பகுதியில் மிகவும் செல்வ ஒரு செல்வந்த ஒரு செல்வமிக்க ஒரு குடும்பம் அது. அப்போது உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க பேரை சொல்ல விரும்பலை, மிகப்பெரிய ஒரு குழுமம் இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு குழுமம். அவங்க வந்து அந்த காலத்தில் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கும் போது தாத்தா கிட்ட வந்து அங்கே பங்கு நீங்கள் ஷேர்ஸ் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, இதில் நீங்களும் ஒரு பங்குதாரர் இருங்களேன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா வீடு தேடி வந்தாங்க. அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பொருளாதாரம் அன்னைக்கு இதுக்கு பார்க்கும்போது, எக்கனாமிக் இது பார்க்கும்போது, நாட்டுடைய பொருளாதாரம் பார்க்கும்போது எங்கள் கை வீட்டில் எங்கள் பணம் எவ்வளோ இருந்தது, எவ்வளோ நிலங்கள் வச்சுருந்தோம், எவ்வளோ செல்வாக்கு இருக்கும்போது அன்னைக்கும் இன்றைக்கும் பார்க்கும்போது ரொம்ப நாங்கள் கீழே வந்திருக்கோம், நாங்கள் கீழே வந்திருக்கோம். ஏன்னா அப்பா தாத்தா காலத்துலேருந்து அது அப்பாவுக்கு என்னென்னா அரசியலில் வந்துட்டோம் செஞ்சுட்டோம், நீ வந்து நாளைக்கு நல்ல ஒரு இடத்து தாத்தா மாதிரி நீயும் ஒரு நல்ல இடத்துக்கு நீ நம்ம குடும்பத்துடைய நல்ல பொருளாதார ரீதியாக நீ நல்லா பெரிய இதுக்கு வரணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே அவருக்கு ஒரு ஆசை, ஒரு சின்ன ஒரு இது. அதனால பேர் கூட என்னென்னா வையாபுரின்னு வச்சார். தாத்தா பேர் வையாபுரி அதனால வச்சுருந்தார். அப்போ அப்போ எனக்கு என்ன இயற்கையில் எனக்கு என்ன தாத்தாவுடைய குணங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்பா அப்பா சொல்லுவாங்க, சிக்கனமாக இருக்கிறது, அதாவது அந்த பொருளாதார ரீதியாக அவனுடைய அந்த குடும்பத்தை கொண்டு போகணுங்கிறது அவனுக்கு சின்ன வயசுலேயே அவனுக்கு சில இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி பெருமைப்படுவாங்க. அந்த இது இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் என்னென்னா அப்பாவுடைய அரசியல் இதெல்லாம் பார்க்கும்போது அதை நான் அவங்ககிட்ட சொன்னேன், இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுலேயே எனக்கு என்னென்னா அந்த போதுமன மனமே போதுமன மனமே போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிற அந்த இது நம்ம வளர்த்துக்கணும். ஆனால் அப்பாவுடைய அரசியல் இருக்குது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு எந்த வித என்றைக்கும் சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும்னா அது நம்ம கடைபிடிக்கணுங்கிறது அதை நான் நான் உறுதியை நான் அதை நான் ஏற்றுக்கிட்டேன். நான் அந்த இதோட நான் வாழ்க்கையை ஆரம்பி அப்போ இருக்கும்போது என்னென்னா நீங்கள் என்ன என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, என்ன ஆகணும்னு நினைக்கிறத விட என்னுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த மகிழ்ச்சி இந்த மகிழ்ச்சி வாழ்க்கை என்னைக்கு இருக்கணும். துயரங்கள் இது துயரங்களாக இருக்கட்டும், ஏமாற்றங்களை அந்த ஏமாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னா இந்த ஒரு இது நம்ம தத்துவத்தை நம்ம ஏற்றுக்கணும். அதை என்ன உழைக்கணும் உழைக்கணும் செய்யணும். ரொம்ப பேராசைப்படக்கூடாது, ஆசைகளும் கட்டுப்படுத்திக்கோ, இது மாதிரி வச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு இதுதான் நான் கொண்டு வந்தேன் நான். அதனால் இந்த இந்த இலக்கு இதுதாங்கிறது எனக்கு அது கிடையாது. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து இந்த ஒரு பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு இது பண்ணும்போது பிளான் பண்ணி லைஃப் இருக்கும். இன்றைக்கி திருமண நிகழ்ச்சிகள் போகும்போது இளைஞர்களுக்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, உங்கள் வயசு இந்த மணமகனுக்கு பற்றி மணமகன் மணமகளுக்கு வந்து இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது வயசு ஆகுது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும். ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் என்ன உங்கள் வாழ்க்கையில் எப்படி எந்த இலக்கை நீங்கள் அடை அதை ஒரு பிளான் பண்ணி ஒரு லைஃப் வச்சுக்கோ. நாற்பது வயசு என்ன, நாற்பத்தஞ்சு வயசு என்ன, சிக்கனம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அவசியமாக இருக்கணும். அந்த சிக்கனமாக இருந்து அந்த சிக்கனமாக இருக்கிறத வச்சு நீங்கள் முதலீடுகள் பண்ணுங்க. நீங்கள் செலவு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பொறுத்த வரைக்கும் வர அந்த வரவுக்கு மீறிய ஒரு செலவு இருக்குது. நம்ம அந்த கிரெடிட் கார்டு கல்ச்சர் நமக்கு வந்துருச்சு இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் வந்து திட்டமிட்ட வாழ்க்கையாக இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல அறிவுரைகள் சொல்லி இதையுமே சொல்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் கடைபிடிச்சது நான் இன்னைக்கு அரசியல் இருக்கிறேன்னா சுதந்திரமாக செயல்படுறேன்னா எந்த வித ஒரு பொருளாதார ஒரு நெருக்கடி இல்லாமல், அதாவது குடும்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது. பையன் இன்னைக்கு ஒரு நல்ல ஒதுக்கில் இருக்கிறான், பொண்ணை நாம திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன். பொருளாதார ரீதி எனக்கு வந்து என்ன என் குடும்பத்தை இது பண்ணுறதுக்கு அவசியம் கிடையாது. அந்த ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நான் இது வச்சிருக்கிறேன். இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் என்னுடைய அந்த ஆரம்ப கால அந்த அந்த வாழ்க்கை அந்த திட்டமிடல் தான் அதுக்கு காரணம்.
கடவுள் நம்பிக்கை எவ்வளவு தூரம் இருக்கு சார்?
என் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஏதோ ஒரு சக்தி இருக்குது, ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நம்மளை இயக்குதுன்னு எனக்கு உனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு. அப்போது எனக்கு என்னென்னா இது அது என்னன்னா நீங்கள் கடவுள் நம்பிக்கைன்னு சொல்கிறத விட நான் அதை பேசுனா நான் மணிக்கணக்கில் பேசுவேன் நான். அது எனக்கு என்ன ரொம்ப சைக்கலாஜிக்கலாக நான் பல தினம் யோசித்து வச்சுருக்கேன் நான். அப்படி யோசித்து வைக்கும்போது அப்போது நம்ம வந்து அந்த கடவுளுங்கிற ஒரு அந்த சக்தியை தான் கடவுள்னு நம்ம சொல்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த அரசியல் வந்ததுக்கப்புறம் அகேன்ஸ்ட் ஆல் ஆட்ஸ் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நச்சு நிறைந்த அரசியலில் நம்ம இதில் எப்படி நம்ம பயணிக்க போகிறோம், பல சங்கடங்கள் இருக்குதுங்கும்போது ஒரு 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 இது தேடுவீங்க இல்லையா? நான் அதே நேரத்தில் கோயில்கள் போய் வேண்டுதல் கொடு வேண்டுதல் பண்ணும்போதுமே கடவுள்கிட்ட இதை பண்ணிடு அதை பண்ணிடலாம் எதுவுமே கேட்கறது கிடையாது. முக்கியமாக என்னென்னா இன்னும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான ஒரு பெரிய ஒரு நடந்துட்டு இருக்குது. எத்தனோ ஜனங்கள் கஷ்டப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க, துயரங்களை அனுபவிக்கிறாங்க. அப்படி அந்த ஜனங்களுக்கு வந்து உதவி செய்கிற மாதிரி என்ன ஒரு ஆயுதமாக நீ என்னை ஆயத்தப்படுத்து, அந்த ஒரு வேண்டுகோள் தான் முக்காசி. பிறகு ஒரு சின்னதில் என் குடும்ப என் குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தை, வீட்டு பிள்ளைங்களெல்லாம், உறவினர்கள் எல்லாரும் நல்லபடியாக வச்சுக்கோ. அதாவது மெயினாக முக்கியமாக வந்து என்னென்னா உடல் ஆரோக்கியம், சந்தோஷம், இது மாத்திரம் இது பண்ணு சொல்லிட்டு நம்ம முக்கியமாக வேண்டுறது தான். என்னை ஒரு ஒரு ஆயுதமாக நீ ஒரு ஒன்று இந்த மாதிரி ஜனங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு கடவுள் நீ பண்ணுறதுக்கு என்ன ஒரு ஆயுதமாக நீ ஆயத்தப்படுத்திக்கோங்க அப்படின்னு எனக்கு அந்த பிளெஸிங்ஸ் கொடுங்கன்னு தான் நான் கேட்குறது.
ஆனா இந்த மனப்பக்குவம்லாம் ஒரு பெரிய விஷயம். இந்த இதுக்கு நீங்க வர்றது, மன அளவுல வர்றது, இதுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு ஒரு கட்டத்துல இனிமே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததா? இயல்பாவே உங்களுடைய குணத்தோட இது வந்ததா? ஏதாவது ஒரு இடத்துல நான் எப்படி கேக்குறேன்னா, ஒரு இடத்துல இவ்வளவோ அடிபட்டுட்டோம், இனிமே இதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புள்ளிக்கு வர்ற மாதிரி இருந்ததா?
இல்லை ஏழு இல்லை என்னுடைய கல்லூரி நண்பர்கள் உறவுகள் பார்த்தாலே இன்றைக்கி என்னுடைய இந்த ஏழு வருஷத்தில் என்னுடைய மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம், அரசியலுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு கேர்ஃப்ரீ லைஃப் எனக்கு. என்னுடைய குடும்பம், என்னுடைய இது ரொம்ப கோவப்படுவேன், ரொம்ப கோவப்படுவேன். காலேஜில் கல்லூரி காலங்களில் ரொம்ப சேட்டை பண்ணுவேன் நான். பயங்கரமான சேட்டை. இன்னைக்கு இருக்கிற
சேட்டைன்னா எந்த மாதிரி சேட்டை?
சேட்டைன்னா அதுக்காண்டி வந்து ஒரு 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 பொது இடத்துல போய் ஒரு ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிற அந்த மாதிரிலாம் கிடையாது. பசங்களை இது பண்ணுறது, பசங்களை இது பண்ணுறது செய்கிறது, ஒரு ரிபல்லியஸ் ஆட்டிடியூடு இருக்கிறது, கிளாஸில் அதே மாதிரி அந்த ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட இது பண்ணுறது செய்கிறது. அது அந்த ரிபல்லியஸ் இருப்பாங்களே, ஒரு கிளாஸ்லேயே ஒரு ரிபல்னு இருப்பாங்களே, இவனை ஏதாவது அடுத்து என்ன பண்ணுவானோ செய்வானோ அப்படிங்கிற அந்த மாதிரி இதில் கல்லூரி காலங்களில் இருந்திருக்கு.
ம். <laughs>
ஸ்கூலில் ரொம்ப சாஃப்டாக இருந்திருக்காங்க. ஒரு லேட் ப்ளூமர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லேட் ப்ளூமரில் நானும் ஒருத்தன் தான். இந்த ஸ்கூல் டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பேன், இதாக இருப்பேன். காலேஜ் லயோலா காலேஜில் பிகாம் சேர்றேன் நான். அப்போ தான் கொஞ்சம் இந்த சேட்டைகள், அந்த வாள் கொம்பெல்லாம் முளைக்குது. அந்த காலேஜ் பிகாம் மூணு வருஷம் முடிக்கும் போது அந்த உச்சத்துக்கு போயிடுறேன். ஒரு எம்பிஏ சேரும்போது அங்கே தான் முழு அவதாரம்.
<laughs>
முழு அவதாரம்னா உண்மையிலேயே வந்து ஒரு அந்த வயசுல என்ன எல்லா சேட்டைகள், அதாவது அதாவது அதுக்காண்டி ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சொல்ல முடியாது. ஒரு அந்த இது எல்லாமே நான் அந்த இப்போ இன்னைக்கு இருக்கிற பசங்க இது பண்ணது எல்லா சேட்டைகளும் இருந்தது. இப்போ அதே நேரத்தில் நான் சொல்ல மாதிரி பசங்களே என்னை டெரராக தான் பார்ப்பாங்க, கூட படித்த பசங்களே பார்ப்பாங்க. பட் அந்த ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு மெச்சூர் ஆகும் இல்லையா, அப்புறம் திருமணம் ஆகுது, செய்யுது, இதாகுது. இன்னைக்கு இந்த அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் என்னை பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம துறையா அப்படிங்கிற அந்த ஒரு ஆச்சரியம் வந்து இருக்குது. நான் பழகுறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து அவங்கள நம்பவே முடியல, பல பேருக்கு அதை நம்பவே முடியல. அவங்க அவங்க பெருமைப்படுறாங்க, அவங்க பெருமைப்படுறாங்கன்னு சொல்ல முடியும்.
ம். இந்த நிகழ்ச்சி மூலமா உங்க மனைவிக்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
எங்கள் மனைவி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க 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 என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப இன்னசென்ட்டு, வெரி வெரி இன்னசென்ட்டு.
அது சில நேரத்தில் வந்து எனக்கு அது பாசிட்டிவாக தான் இருந்திருக்கு.
<laughs>
என்னன்னா இப்போ பொதுவான வீ சில வீடுகள் பொறுத்த வரைக்கும் நிறைய இது அவங்க பேசுவாங்க, இது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. எனக்கு அவங்க அவ்வளோ இன்னசென்ட்டாக இருந்தது ஒரு வழியில் எனக்கு இதாக இருந்தது. அவர் நல்ல ஒரு மனிதர், ரொம்ப நல்ல மனிதர். யார்கிட்டேயும் வந்து ஒரு முகத்தோடு காமிக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவர் ஒரு இன்னசென்ட்டான ஒரு character actually. I am blessed.
இப்போ உங்க குழந்தைங்க விஷயத்துல நீங்க வந்து ஃபீல் பண்ற மாரி என்ன நடந்திருக்கு?
அதில் நிறைய நானும் தவறுகள் பண்ணியிருக்கிறேன். அவன் தமிழ்நாட்டில் அந்த ஏஜ் குரூப்பில் நம்பர் ஒன்னாக இருந்தான், இந்தியாவில் டாப் டென்னில் இருந்தான் அவன்.
ம். ஓ!
இருந்து அவன் ஒரு காலகட்டத்தில் நர்வஸ் பிரேக் டவுன் ஆனான். ஆகி அப்புறம் நானே வந்து அப்புறம் வேண்டாண்டா அப்படின்னு சொல்லி தவிர்த்தது. நான் அதுக்கப்புறம் வந்து கோவிட் வந்துருச்சு. லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கோவிட் வந்துருச்சு. கோவிட் வரும்போது எல்லாமே எதுவுமே கிடையாது இல்லையா. இப்போ டுவெல்த்து முடிச்சு இப்போ டுவெல்த்து வந்ததுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாமு.
ம்.
ஸோ அதுலேயுமே அவனால் காம்படிட்டிவ் ஸ்போர்ட்டுகள் இது பண்ண முடியல. முடிச்சுட்டு அவன் இங்கே கனடாக்கு போயிட்டான், காலேஜ் போயிட்டான்.
ஓ!
அப்போ வந்து அங்கே போய் ஒரு கிளப் லெவலில் ஒரு சும்மா ஒரு ஒரு இது மாதிரி பார்ட் டைம் மாதிரி அவன் கோச் மாதிரி பார்ட் டைமாக அங்கே இது பண்ணது.
ம்.
ப்ளஸ் அவங்க இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருந்தது. ஸோ அந்த ஒரு ஜேர்னி ப்ளஸ் அதில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இன்றைக்கி பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நீ ஜெயிச்சே ஆகணும், நீ இது பண்ணணும், மெஷின் மாதிரி அந்த பசங்களை இது பண்ணுது.
ஆ. எஸ்.
அவனோட சைல்டுஹுட்டே அதில் வந்து இழந்தது. அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதுக்குள்ளே உள்ள ஒரு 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 என் மனசுக்குள்ள பெரிய மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு தவறு செஞ்சுட்டோன்னு வருது இல்லையா, அதில் வந்து நான் அவனை சின்ன வயசில் அதை ஈடுபடுத்தினது. அஃப்கோர்ஸ் ரிசல்ட் இருந்தது. இன்றைக்கி மே நீங்கள் மாடியில் போனீங்கன்னா ஒரு ஒரு இந்த இந்த சுவர் இங்கேருந்து அந்த சுவர் மேலே வரைக்கும் ஃபுல்லாக அவனோட ட்ராஃபீஸ் தான், ட்ராஃபீஸு இது எல்லாமே.
ஓ!
அதில் வந்து அந்த வயசில் வந்து அவ்வளோ தூரம் அவனை கஷ்டப்படுத்திருக்க கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு அது வந்து மெசேஜ். அது ஆக்சுவலி அது அது அவன் என் லைஃப்பில் அது முக்கியமாக அப்பயும் சொல்லுவேன் நான். ஆறு வருஷம் வந்து அவன் ஆறு வயசுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் அந்த சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட்டாக அவன் கூட ஜேர்னி தான் அவனுக்கு. அந்த மார்னிங் நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டு ஆமாம் எந்திரிச்சு டென்னிஸ் கோர்ட்டுக்கு போயிடுவோம்.
ஓ!
போயிட்டு அன்னைக்கு ஃபஸ்ட்டு கிளாஸில் இருக்கிற முதல் பீரியட் போக மாட்டான், எக்ஸம்ஷன் வாங்கியிருக்கோம் அவன் ஒரு நேஷ்னல் லெவலில் இதில் இருக்கிறதுனால. அப்போது ஒம்பது எட்டரை எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் விளையாடுவான் கிரவுண்டில். நானும் இருப்பேன், கூடயே இருப்பேன். அது முடிச்ச பிறகு அப்புறம் ஈவினிங் அதே மாதிரி அவனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அந்த last one or two periods இருக்காது. அது முடிச்ச பிறகு அப்படியே கிரவுண்டுக்கு போயிடுவோம் நாங்கள். ஈவினிங்கும் practice actually fitness fitness ex plus மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் நாங்கள் டூரில் இருப்போம். நாங்கள் டோர்னமெண்ட்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணுறது. அது ஒரு பயங்கரமான ஒரு அந்த ஒரு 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 அனுபவம்.
கூடவே டிராவல் பண்ணியிருக்கீங்க. அது பெரிய விஷயம் இல்ல?
ஆமாம், நீங்கள் ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து ஆரம்பித்து டேராடூன் வரைக்கும் இந்தியாவில் போகாத ஒரு இடங்கள் கிடையாது நாங்கள் அந்த டோர்னமெண்ட் விளையாண்டதுக்காண்டி. அது பல அனுபவங்கள், பல ஒரு இது சந்தோஷம். அதே நேரத்தில் மெயினாக வந்து என்னென்னா அந்த வயசில் ரொம்ப அந்த இன்டென்சிவாக அவனை போட்டிருக்கக்கூடாது. அது வந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு என்னென்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு மனசில் ஒரு ஒரு குறையாக இருக்குது எனக்கு. அது நான் அதில் சொல்ல மறந்துட்டு, ஓகே it's fine.
அந்த பையனும் அத விரும்பினாரு இல்லையா?
இல்லை, அவன் சில சின்ன வயசுலன்னா ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நான் அப்போ அவனை கண்டுக்கல. அவன் ஆறாம் வயசு ஆறு வயசு இருக்கும்போது டென்னிஸ் விளையாடும் போது என்னுடைய மனைவி பார்க்கும்போது நல்லா விளையாடுறானே, நேச்சுரல் சில பேர் சொல்லுவாங்க நேச்சுரலி டேலண்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா விளையாடுறான் அந்த கோச், இந்த பையன் நல்லா இது இருக்குது, நேச்சுரல் சில எபிலிட்டிஸ் டக்குன்னு பிக்கப் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட ஒரு டோர்னமெண்ட், லோக்கல் ஒரு டோர்னமெண்ட் தான், அதுக்கு போய் பார்க்க சொன்னாங்க. நானும் வீட்டில் போய் மிஸ்ஸஸோட போய் பார்க்க போனோம். பார்த்து அவன் விளையாடுறதை பார்த்துட்டு அப்போ வந்து ஒரு குவார்ட்டர் ஃபைனல்ஸ் முன்னாடியே ப்ரீ குவார்ட்டர்ஸ்லேயே அவன் தோக்குறான். ஆனால் வந்து அவன் விளையாண்ட விதம், அந்த ப்ரீ குவார்ட்டர்ஸை தோற்ற பையன் தான் அன்றைக்கி டைட்டில் எடுக்கிறான். ஸோ அவன் தோக்கும்போது என்னென்னா எனக்கு ஒரு ஐயோ இவ்வளோ நல்லா விளையாடுறானே சரின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு நான் உள்ளே வரேன். நான் அதுதான் மீட்டப்ப சொல்லுவாங்க, அன்றைக்கி நான் பெரிய தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு. ஏன்னா அப்புறம் என்னென்னா நான் ரொம்ப இன்டென்சிவ் அவனுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கோச்சிங்கு எல்லாம் கொடுத்து, அதை சொல்ல நாலரை அஞ்சு மணி மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சிருவோம்.
இருக்கு.
டயட் அதே மாதிரி ஒரு நாளைக்கு இதுதான் டயட்டு. அதே மாதிரி நைட் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேலே லைட் ஆஃப் ஆயிடணும், எட்டரை மணிக்கு மேலே லைட் இருக்கக்கூடாது. சாப்பாடு பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக அந்த டயட்டை, இந்த டயட்டு தான் அவன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மாலுக்கு போகிறது, பசங்களோட விளையாடுறது, இது ஃபுல்லாக கோச்சிங்கு, ட்ரைனிங்கு, ஃபிட்னஸ், இதுன்னு ஒரு மெஷின் லைஃபாக ஒரு ஏழு ஆறு ஏழு வயசுலேயே அவனுக்கு ஆரம்பிச்சிருச்சிருந்தது. அது ஒரு அதே ரிசல்ட் என்னாச்சுன்னா அவன் வந்து தமிழ்நாட்டில் அவன் அந்த ஏஜ் கேட்டகரியில் நம்பர் ஒன்னா நம்பர் ஒன்னாக கொண்டு ஆனான். இந்தியாவில் வந்து நம்பர் டாப் டென்னில் அவன் உள்ளே வந்தான். அவன் எல்லாருமே பாராட்டினாங்க, இவ்வளோ நல்ல டேலண்ட்டாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்தியாவில் இருக்க டாப் கோச்சஸ் அப்போ என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஃப்யூச்சர் டேலண்ட்டை ஒன்று பார்க்கலாம், இந்தியாவுக்கு வந்து வெளி இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணுற டேலண்டாகவும் நான் பார்க்கலாம் சொல்லிட்டு நிறைய டாப் கோச்சஸ் எனக்கு வந்து எல்லாம் சொன்னாங்க.
ஓ.
பட் என்னென்னா ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது அவனுக்கு வந்து அந்த ப்ரெஷரு, நம்ம தோக்கக்கூடாது, ப்ளஸ் நான் போட்ட ப்ரெஷரு, நான் அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி விளையாடு இப்படி விளையாடு அப்படி விளையாடு, அது நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஷர் நான் நிறைய இது பண்ணியிருக்கேன். சில நேரங்களில் ரொம்ப அவனை அடிச்சிருக்கேன் அடிச்சிருக்கேன் நான். சில நேரங்கள் அடிச்சிருக்கேன் நான், அவன் கோஆப்ரேட் பண்ணாத போது அடிச்சிருக்கேன். அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. அது விளையாட்டு, விளையாட்டை அவன் ரசித்து செஞ்சு இது பண்ணி பண்ணியிருக்கோம். அந்த இது வரும்போது தான் யாருக்கிட்டையும் தோக்கக்கூடாது, ஒன்று எனக்காண்டி, இன்னொன்று வந்து அவனுக்கு ஒரு ஈகோ, நான் நம்பர் ஒன்னாக இருக்கேன்னு சொல்லுவோம். அந்த ப்ரெஷர் பற்றி அவனால் ஹேண்டில் பண்ண முடியல, ஒரு நர்வஸ் பிரேக் டவுன் ஆயிடுது. அவனுடைய பர்சனாலிட்டியே ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர், இந்த ப்ரெஷர்னால ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாறிடுறான். அவன் மாறி ஒரு ஷெல்குள்ளே போயிடுறான். எனக்கே அவனுடைய எல்லாமே வந்து ஒரு படிப்பு நல்லா படிப்பான், அப்போ இருந்து நல்லா படிப்பான், படிப்பில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டான். ஒரு காலகட்டத்தில் என்னென்னா அவன் டோர்னமெண்ட்ஸ் போகும்போது நர்வஸ் ஆகி நர்வஸ் ஆகி ரொம்ப நர்வஸ் ஆகி சாதாரண பிளேயர்ஸ்கிட்டையும் தோக்க ஆரம்பிக்கிறான். அப்போது நான் பார்த்துட்டேன் இவர் ஏதோ சம்திங் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் நான் அப்புறம் அதுக்கப்புறம் டோர்னமெண்ட் நான் நிப்பாட்டினேன். நான் போகல, நீயா போய் விளையாடு அப்படின்னு சொல்லி கோச்சை இவனுக்குன்னு தனியாக ஒரு கோச்சை தயார் பண்ணி ஃபுல் டைம் இவங்க கூடயே போக வர செய்யணும். அப்போது என்ன ஆகுதுன்னா நான் அவனை தயார்படுத்துவேன், ஒரு மேட்சுக்கு முன்னாடி தயார் பண்ணி நம்பிக்கையை கொடுத்து அவன் ரொம்ப அந்த கான்ஃபிடன்ஸ் இது பண்ணி அதுலேயே அவன் நல்லா விளையாடுவான். பட் நான் நினச்சேன் நம்ம இருக்கிறதுனால நர்வஸ் ஆகிறானோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு கவுன்சிலிங் பண்ணி, டே தோத்தாலும் பரவாயில்லடா, நீ போய் விளையாடுற, என்ஜாய் பண்ணி விளையாடுறா அப்படின்னு சொல்லி தான் நான் எவ்வளோ கவுன்சிலிங் பண்ணி அந்த ஒரு வருஷம் பண்ணி பார்த்தேன், முடியல. அப்புறம் நான் வெளியே வந்துட்டேன். நான் வெளியே வந்த அப்புறம் அந்த கோச்சோட அனுப்பும்போது அது ஒன்று என்னென்னா, அப்பா நம்ம கூட இல்லையே, அந்த தன்னம்பிக்கை கொடுக்கலையே, அந்த குரூஷியலாக நர்வஸாக இருக்கும்போது அதில் வந்து அவன் நான் டக்குன்னு விட்டது அவனுக்கு ஒரு இதாகுது, தோக்குறான் செய்கிறான்.
ஓ.
பிறகு வந்துன்னா அவன் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் மோசமாகுது.
பட் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லாம் சில பழையபடி நல்லா சில பிளேயர்ஸ் எல்லாம் வின் பண்ணுறான் செய்கிறான். ஆனால் மேட்சுக்கு போகும்போது அது பர்ஃபார்மன்ஸ் இதாகுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, சரிடா இது வேண்டாண்டா, அது நீ என்னைக்கு தோக்கும்போது ஒரு சிரிச்ச முகத்தோட உன்னுடைய அந்த உன்னுடைய எதிராளியை கை கொடுக்குறியோ அன்னைக்கு தான்டா நம்ம டோர்னமெண்ட்டே போகணும்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் மேட்சஸ் எல்லாம் பண்ணுறோம். சரி, அதுலேயுமே அவன் ரொம்ப இதே தான் இருக்கிறான். அப்புறம் நான் இல்லை வேண்டாண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் டோர்னமெண்ட்டே கட் பண்ணிடுறோம். டோட்டலாக டோர்னமெண்ட் கட் பண்ணிடுறோம்.
ஓகே.
லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரும்போது நமக்கு அவன் கோவிட் அந்த டைமில் வந்துடுது. அது கோவிட் வரும்போது எல்லாமே விளையாட்டு விளையாட்டு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்துடுது. படிப்பு படிப்புன்னு இதாகிடுது. பிறகு அவங்க காலேஜ் போயிடுறான். காலேஜ் போனதுக்கப்புறம் அவங்க கனடாக்கு போனதுக்கப்புறம் அங்கே கிளப் லெவலில் அவன் விளையாடுறத பார்த்து, லோக்கல் டோர்னமெண்ட் விளையாடுறத பார்த்து அங்கே இருக்கிற அங்கே அமே அங்கே கெனடியன்ஸு அவங்களாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என்ன இவ்வளோ இதாக இருக்க நீ என்ன?
ம். ம்.
அப்புறம் அவன் சொன்ன அந்த மாதிரி ஸ்கூல் லெவலில் நான் வந்து இதாக இருந்தேன்னு சொன்னோடனே அப்புறம் அவங்க ஒரு கிளப்பில் இது பண்ணி கொண்டு வந்து சொல்லி, நீ எங்கள் கிளப்பில் வந்து கோச், என் கோச்சோட நல்லா இருக்கிற, நீ தயவுசெய்து வான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து அப்போ சாட்டர்டே சண்டே மாத்திரம் போய் அந்த கிளப்பில் வந்து கோச்சாக போய் இது பண்ணது.
<laughs> <laughs> ஓ!
அவங்களே அவனை பிக்கப் பண்ணி அவனே ட்ராப் பண்ணது செஞ்சிருந்து ஒரு ஒரு பாஸ் டைம் மாதிரி, ஒரு ஹாபி மாதிரி.
ம்.
என்ன அங்கே லோக்கல் இருக்கிற கெனடியன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லாட்டி அவங்க வெள்ளைக்காரங்க பெருசாக நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அது இதாச்சு. பட் எனக்கு என்ன, அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம அந்த ரொம்ப அவனை ப்ரெஷர் போட்டுருக்கூடாது, அவனை சங்கடப்படுத்திட்டோங்கிறது. இன்னைக்கு எங்கேயாவது இந்த பெற்றோர்கள் பொறுத்த வரைக்கும் இங்கே கிரிக்கெட்டாக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், அந்த பசங்களை ஆறு வயசு ஏழு வயசுலேயே படித்து பண்ணும்போது பார்க்குறோம். அந்த நிறைய ஸ்போர்ட்ஸ் இதை நான் பார்ப்பேன். நான் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ் வந்து இதை அச்சீவ் பண்ணிட்டாங்க. அப்போ நினைக்கும் போது என் மனசுக்குள்ளே இந்த சிறு இந்த சிறுமியும் இந்த சிறுவனும் எவ்வளோ சங்கடங்களை அனுபவித்து இதை ஜெயிச்சிருப்பாங்க. அந்த குழந்தை நல்லா இருக்கணுமே, நம்ம நம்ம பண்ண மாதிரி அந்த குழந்தைங்க அந்த பெற்றோர்கள் வந்து இது பண்ணிடக்கூடாது.
ம்.
Life is very big actually.
கண்டிப்பா.
இந்த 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 ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், it's it's small chapter in in a big book called life. இதில் வந்து அந்த குழந்தைகளை வந்து நம்ம இதுக்குள்ளே சுருக்கி கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு கவலை எனக்கு அப்போ போகிறோம்.
ஆனா உங்க பையன் இத ஏதாவது உங்ககிட்ட ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாரா? என் சைல்ட்ஹுட்ட நான் இழந்துட்டேன்னு.
இல்லை, பல தடவை சொல்லி பல தடவை என்கிட்ட சொன்னதை விட அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன். நான் அப்போ எனக்கு தெரியல. காலப்போக்கில் இதாகும்போது அது நம்ம அது வந்து ஒரு ஆறாத ஒரு ஒரு வடுன்னு சொல்லுவாங்கல்ல, என் மனசுக்குள்ளே அது நம்ம அந்த நம்ம பையனுக்கு வந்து ஒரு நம்ம தப்பு செஞ்சுட்டோமேங்கிற இது எனக்கு நீ இருக்கு.
என்ன இலக்கு உங்களுக்கு அடுத்ததாக?
இலக்குன்னு சொல்லிட்டிங்கன்னா இந்த இயக்கத்தை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகணும், அவ்வளோதான். அதுதான் என்னுடைய ஒரே ஒரு இது. அதை சுற்றி தான் என்னுடைய செயல்பாடுகள் இருக்கிறோம். அதே நேரத்தில் சொல்கிற ஒரு டிரான்சிஷன் பீரியடு, இந்த இயக்கமும் ஒரு டிரான்சிஷன் பீரியடில் இருக்குது, நானும் ஒரு டிரான்சிஷன் பீரியடில் இருக்கிறேன். இதை வந்து ஒரு அடுத்து வர காலகட்டங்களில் வந்து அதுக்குண்டான அதை வேலைப்பாடுகள் அதில் நான் ஈடுபடுத்திக்க நினைக்கிறேன். நான் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க.
கண்டிப்பா. வாழ்த்துக்கள் சார். அ நன்றி. உங்களுடைய விஷயங்கள் நிறைய பகிர்ந்திருக்கிறீங்க. தகவல்களுக்கும் நன்றி சார்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.